அழகான காலை பொழுது. சூரியனின் பொன்னிற கதிர்கள் பச்சை வயல்வெளிகளின் நெற்கதிர்களின் நுனியில் இருக்கின்ற பனித்துளிகளில் பட்டு வைரம் போல் மாயாஜாலம் காட்டிக் கொண்டிருந்தது. அந்த அதிகால வேளையிலே கிழக்கு வானிலே சூரியன் தனது செந்நிற கதிர்களை விரித்து பரப்பி உதயமாகிக் கொண்டிருந்தான். இயற்கையின் அழகில் எத்தனை எத்தனை மாயாஜாலங்கள்! வண்ண வண்ண பறவைகள் தம் இருப்பிடங்களை விட்டு இரை தேட ரீங்காரமிட்டு பறந்து செல்லும் காட்சி, வண்ணத்து பூச்சிகள் பூங்காக்களில் தேனை மொய்க்கின்ற அழகு காட்சி, உழவர்கள் வயலுக்கு செல்லுகின்ற காட்சி, உத்தியோகத்தர்கள் உத்தியோகத்துக்கு செல்லுகின்ற காட்சி, பாடசாலை பிள்ளைகள் வெள்ளை புறாக்களாய் வெண்ணிற சீருடையில் அணிவகுத்து அழகாக செல்லுகின்ற காட்சி, இத்தனையும் இந்த காலை பொழுதின் இறைவன் தந்த அழகு காட்சிகளாகும். இந்த காலை பொழுதிலே ஆலயத்தின் மணியோசை காதுகளில் விழுகின்ற வேளையில் இறைவனின் ஞாபகம் எல்லோருக்கும் வருகிறது. இறை நாமம் நெஞ்சுக்குள் ஒலிக்கின்றது. அரோகரா என்ற சத்தமும் தேவாலயத்தின் மணியோசையும் பள்ளிவாசல்களின் தொழுகையின் ஓசையும் எல்லாம் காற்றோடு கலந்து தெய்வீக மணம் பரப்புகின்றன. இறைவன் ஒருவன்தான். அந்த இறைவன் பல வடிவங்களை கொடுத்து மனிதன் வழிபடுகின்றான். உண்மையில் மனிதன் இறைவனை பல வடிவங்களில் வழிபட்டாலும் இறைவன் ஒருவனேதான். பல நதிகள் சேர்ந்து பல பாதைகளில் சென்று ஒரு கடலில் சேர்வதைப் போல்தான் இந்த ஆலயங்களும் இருக்கின்றன. இந்த காலை பொழுதிலே ஆலயங்களில் பூசைகள் நடக்கின்ற வேளையில் பார்ப்பதற்கு மிகவும் இனிமையாக காற்றோடு கலந்து அந்த ஓசை அனைவரின் உள்ளத்திலும் ஒரு மாற்றத்தை உண்டாக்குகின்றது. அந்த தெய்வீக மணியோசை, அந்த வெண்கல மணியின் ஓசை காற்றை கிழித்து கொண்டு இனிய நாதமாய் வந்து எமது செவிகளில் விழும்போது அது கூட ஒரு உடலில் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்குகிறது. மனிதனின் சிந்தனைகள் மாசுபட்டு செல்லாமல் சமூக சீரழிவுகளுக்கு காரணமாக மனிதனின் சிந்தனைகள் விகாரம் அடைந்ததின் விளைவால் தான் இன்று நாம் பலவிதமான துயர சம்பவங்களை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெற்ற பிள்ளையை வீசி எறிவதும், சொத்துக்காக உறவுகளை மறந்து ஒருவருக்கொருவர் இன்னல் புரிவதும், பணமே உலகம் என்று ஆகிப்போன இந்த மாயைக்குள்ளே மனித இனம் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது.
எனவே இந்த காலை பொழுது என்றுமே காலையில் ஏற்படுகின்ற அந்த புத்துணர்ச்சி, பக்தி பரவசம், இறைவனை கண் விழித்த உடனே இறை நாமத்தை ஒவ்வொருவரும் தன் மனதில் சிந்தித்து அன்றாட கடமைகளை செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த நாள் இனிய நாளாக அமைகிறது. இனிமையான காலை பொழுது இனிமையான காலை பொழுதாகவே எப்போதும் இருக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு மனிதரும் சிந்தித்து செயல்பட வேண்டும். இறைவனுக்கு பயந்து, மனச்சாட்சிக்கு பயந்து ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டும். அப்போதுதான் மனித வாழ்க்கையில் விடிவு என்பது ஏற்படும்.